ரோடு பாருங்கள், வண்டி வர்றதுக்கு ரொம்ப ரிஸ்க்கு தாங்க. இங்கே பாருங்க, ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க பொண்ணு வந்து. மக்களே, வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டோம். ஃபுல்லாக இது பேக் சைடு. இப்போ வந்து நான் ஃப்ரண்ட்டு காட் அடிப்போலே அதுவே மனசு நிம்மதியாக இருக்கும்.
ஒரு ஊரில் சொர்க்கம் இருக்கலாம், ஆனால் சொர்க்கமே ஊராக இருந்தால் எப்படி இருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்கள். அப்படிப்பட்ட ஊருக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு ஜில்லாவில் கொல்லங்கோடு என்கிற மாவட்டத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அங்கே ஒரு அழகிய நீர்வீழ்ச்சியை தேடி நம்ம வந்திருக்கோங்க. ஆமாங்க, போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு வாத்து கூட்டம் அழகாக ஊர்ந்து போனது ஒரு கண்கொள்ளாத காட்சியாக இருந்தது. அதை நான் உங்களுக்கு படமாக எடுத்து உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். எவ்வளோ அழகாக எவ்வளோ அழகாக இருந்தாலும் அந்த ஊரில் நிறையா மலைகளும் செடிகளும் இயற்கையான ஒரு இடத்துல இந்த ஊர் வந்து அமைஞ்சிருக்குங்க. அப்படிப்பட்ட இடத்த தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீக்கெண்டில் எல்லாருமே வந்து ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி வந்து ஹில் ஸ்டேஷன் பக்கம் நீங்கள் போவீங்க. ஆனால் வந்து கேரளாவில் இப்படி ஒரு இடத்த நீங்கள் வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆமாங்க, அப்படிப்பட்ட இடத்துல தான் ஒரு அழகிய நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகிய தென்னந்தோப்புகளாக இருந்தது, சுற்றி மலை, அந்த இடம் வந்து மெய் மறந்து நீங்கள் நின்றுவீங்க. அப்படிப்பட்ட இடத்துல தான் ஒரு அழகிய நீர்வீழ்ச்சி நம்ம காண போயிட்டுருக்கோம். போகிற வழியில் அங்கங்கே பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே அந்த ஊர் மக்கள்கிட்ட வந்து அப்படியே நாங்கள் அந்த நீர் நீரருவியை வந்து நம்ம கேட்டிருந்தோம். ஆனால் இந்த இடத்துக்கு வர்றது ஈஸி தாங்க. ஆனால் வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ் போகிற பக்கம் பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரடு முரடாக கரடு முரடாகவே இருந்துச்சு. பைக்கு மேலே போக போக முடியாது, காரு மேலே போக முடியாதுங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நம்ம வந்து காரு வண்டியை நிறுத்திட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். வந்ததுக்கு ஒரு ஒர்த்தான பிளேஸ் கூட நம்ம சொல்லலாம். இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து யாரோ இருந்தால் மட்டும் நீங்கள் கூட வாங்க, தனியாக வர வேண்டாம். ஏன்னா வந்து இங்கே யானைகள் நடமாட்டம் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கரடிகள் நிறையா இருக்குது. நான் வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து கேட்டிருந்தேன், தனியாக வராதிங்க தம்பி, கூட வந்து ஒரு ஆள் இருந்தால் கண்டிப்பாக வாங்க, இப்போ நீங்கள் ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்ல வேளை வந்து எனக்கு வந்து எனக்கு ஒரே ஒரே சவுண்டாக தான் இருந்ததுங்க. அந்த அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அந்த காட்டுக்குள்ளே சவுண்டாக தான் இருந்தது. போ போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா யானை சாணமாக தான் கடந்தது. அந்த இடத்த பார்க்கும்போது அப்படியே வந்து அமைதியாகவும் மனசுக்கு ஒரு நிம்மதியாகவும் இருந்ததுங்க. எங்கே திரும்பி பார்த்தாலும் மலையாக தாங்க இருக்குது, சுற்றி மலையாக தான் தெரிஞ்சுது. அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து கரெக்டாக தெரியுது பாருங்கள். அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதோட அங்கே வந்த உடனே உங்களுக்கு அதோட தண்ணி விழுகிற இடத்த உங்களுக்கு காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு நீங்களே நினச்சி பாருங்கள். அவ்வளோ அழகாக இருந்தது. யாருமே இல்லைங்க, ஒரு அடர்ந்த காட்டில் நான் மட்டும் தான் இருங்க. இப்போ நீங்கள் பாருங்கள்.
மக்களே, வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டோம். அதோட வியூ பார்க்குறீங்களா நீங்கள்? சும்மா வந்து வாட்டர் ஃபால்ஸ்க்கு நான் பேக் சைடு இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக இது பேக் சைடு. இப்போ வந்து நான் ஃப்ரண்ட்டு காட்டுறோம் பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்கும். ஆனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வரும். நீங்களே பாருங்கள். அடிப்போலே இங்கே பாருங்க, தண்ணி கம்மியாக தான் வந்துட்டுருக்கு. இது விட என்னங்க வேணும் லைஃப்பில் சந்தோஷம். உங்கள் ம உங்கள் பிடிச்ச இடத்துக்கு போங்க, அதுவே மனசு நிம்மதியாக இருக்கும். இங்கே பாருங்க, வேறு லெவலு. தண்ணி கம்மியாக வருதுங்க. நான் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கிறது யானை தான் வருமானு. யானை வந்து கொஞ்சம் நிறையாவே இருக்காமா, போக வேண்டாம் தான் சொன்னாங்க. ஆனால் எனக்கு மனசு கேட்கல. நம்ம இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தே ஆகணும். நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம், இப்படியே பார்த்துட்டோங்க.
கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் வரும் இந்த இடத்துக்கு நீங்கள் வரும்போது. ஆனால் வந்து அந்த அறுபத்தஞ்சி கிலோமீட்டரில் வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் வந்து வண்டி வந்து நம்ம முன்னாடி போட்டுட்டு கொஞ்சம் ட்ரெக் பண்ணி வர மாதிரி மேலே இருக்குங்க. அவ்வளோ ஈஸி இல்லை, கொஞ்சம் கரடுமுரடாக தான் இருக்கும். நீங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட தாராளமாக இந்த இடத்துக்கு வரலாம். மார்னிங் நீங்கள் வந்தீங்கன்னா பெஸ்ட்டுங்க.
ஐயோ.
ஏன்னா நீங்கள் நைட்டெல்லாம் கொஞ்சம் இந்த நைட்டு ஒரு சாயந்தரம் நாலு மணி அஞ்சு மணி வந்தீங்கன்னா யானைகள் நடமாட்டம் இங்கே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே கரடி கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வந்துட்டு சேஃப் சேஃப்டியாக போங்க. தயவு செய்து பிளாஸ்டிக்லாம் வந்து கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் பேக்கிலேயே போட்டு கொண்டு போயிருங்க. ஆமாங்க, இந்த மாதிரி இடத்துல வந்து பிளாஸ்டிக் நீங்கள் வந்து தவிர்க்கணும். அதுதான் என்னோடய வந்து ஒரு ஒரு குறிக்கோளாக உங்களுக்கு சொல்கிறேன். நீ ஆல்ரெடி வந்து பார்க்கும்போதே நிறைய பேர் போட்டுட்டு போயிட்டாங்க நிறைய பிளாஸ்டிக் இதெல்லாம் வந்து. இயற்கையை நம்ம தாங்க பாதுகாக்கணும். அதனால் வந்துட்டு நீங்கள் போகிற இடம் பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக சேஃப்டியாக போயிட்டு வாங்க, அதுவே போதும். நான் உங்களுக்கு இன்னும் வந்து நிறைய லொக்கேஷன் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இடத்த நான் நிறையா காட்டுறேன். நீங்களும் போய் பாருங்கள். இயற்கையோடு இயற்கையாக வந்து நீங்கள் ரசித்து அந்த இடத்துல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்ங்க.